வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஜானகி, நம்மளுக்கும் அவளுக்கும் ஜாதகம் பொருந்தி இருக்கிறதுனால அவள் பொண்ணை பார்க்க எப்போ வரலான்னு கேட்டு ஃபோன் பண்ணா. நான் உன்னண்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீ என்ன சொல்கிற? என்ன பையன் இப்போ வராராமா? ஜானகி ஆர்வமாக கேட்டாள். இல்லைம்மா, பொண்ணு பார்க்கறதுக்கெல்லாம் லீவு போட முடியாது, அதனால ஏதானும் ஃபிக்ஸ் ஆனால் சொல்லுங்கோ, கல்யாணத்தை ஒட்டி வரேன்னு சொன்னாராம். அவர் சொல்கிறதும் வாஸ்தவம் தானே, எத்தனை செலவு அங்கேருந்து வரணும்னா. பையனுக்கு ஓவராக சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார் ராமன். நீங்கள் சொல்கிறதும் சரிதான், அவளுக்கு சண்டே வர முடியுமான்னு கேளுங்கோ. கௌரியை லீவு போட சொன்னால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா. அவர் கவலை அவருக்கு. ஏற்கனவே பையன் வரவில்லை, இதில் அவளை வேறு லீவு போட சொன்னால் இல்லாத லா பாயிண்ட் எல்லாம் பேசுவாளே என்று பயம். சரிம்மா, நான் பேசிட்டும் அவளுக்கும் தோதுப்படுமான்னு கேட்டுட்டு சொல்கிறேன். கௌரி வந்தாச்சா? இல்லைண்ணா, வர நேரம்தான். நீங்கள் அவள் வரத்துக்குள்ள அவாத்துல கேட்டுடுங்கோ. இந்த வாரம் அடுத்த வாரம் 2 வாரமுமே சொல்லுங்கோ. உங்கள் பொண்ணை நம்ப முடியாது, திடீர்னு எனக்கு வேலை இருக்குப்பா அப்படிம்பா. இல்லை ஜானு, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. கௌரி வந்து அவகிட்ட கேட்டுண்டே அந்த மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். இப்படி 2-3 நாள் சொன்னால் முதல்லையே ரொம்ப கராராக இருக்கிற மாதிரி இருக்கும். இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும்போது உள்ளே நுழைந்த கௌரி, என்னப்பா ரொம்ப சீரியஸாக இருக்கேள், அம்மா தெரியாமல் நன்னா சமைச்சிட்டாளா என்று ஜானகியை சீண்டியபடியே வந்தாள். ஏம்மா வரும்போதே அவளை டென்ஷன் படுத்தணுமா? கௌரி, உன் ஜாதகமும் பையன் ஜாதகமும் நன்னா பொருந்தி இருக்கு, அதனால உன்னை பொண்ணு பார்க்க சண்டே வரேன்னு அவாத்துலேருந்து ஃபோன் பண்ணா. உனக்கு ஓகேயா, இல்லை ஏதானா ஆஃபீஸ் வேலை இருக்கா? ராமன் ஆஃபீஸ் விட்டு வந்த கௌரியிடம் கேட்டார். இந்த சண்டே எனக்கு ஒரு கட்டோவர் இருக்குப்பா, கண்டிப்பாக போகணும். அடுத்த வாரம்னா ஓகே. ஓ சரி, நான் அப்போ அந்த மாமா கிட்ட அடுத்த வாரமே வர சொல்கிறேன். நீ உள்ளே போய் கையை காலால முன்ன அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு. முக்கியமாக எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் அவளை வம்பிழுக்காம பண்ணு. கௌரியை எச்சரித்தபடியே ஃபோன் செய்ய போனார் ராமன். ஓகே, நம்ம பையன் வீட்டு நிலவரம் என்னன்னு பார்த்துட்டு வரலாமா? ஹலோ அப்பா, அம்மா, ஸ்வேத், எல்லாரும் எப்படி இருக்கேள்? சேட்டிங்கில் வந்தான் கௌஷிக். ஹாய்டா கௌஷிக், உன்னை எதுக்கு அடிச்சு பிடிச்சு சேட்டிங்க்கு வர சொன்னா தெரியுமா? நாங்கள்லாம் வர வாரம் பொன்னாத்துக்கு போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம். ஸ்வேதா தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் மொட்டையாக ஆரம்பித்தாள். என்னது, பொண்ணு பார்க்க போறேளா? யார்ப்பா பொண்ணு? கௌஷிக், நான் போன வாரம் பேசுகிறச்சே ஒரு அலையன்ஸ் பற்றி சொன்னேனே, அந்த ஜாதகம் 2 சைடும் பொருந்தி இருக்கு, அவளுக்கும் சம்மதம். இந்த வாரம் பொண்ணு பார்க்க வர முடியுமான்னு கேட்டா, நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
எந்த அலையன்ஸ்பா? நீங்கள் ஒரு 7-8 பேரோட டீட்டெயில்ஸ் சொன்னேன், இதில் எந்த பொண்ணை போய் பார்க்க போறேன்? அவன் கவலை அவனுக்கு. அதுதான்டா, கௌரின்னு ஒரு பொண்ணோட பயோடேட்டா உனக்கு மெயிலில் அனுப்பியிருந்தேனே, அந்த ஜாதகம் தான் நன்னா பொருந்தி இருக்கு, அவாத்துக்கு தான் போக போகிறோம். டவுட் கிளியர் செய்தார் பத்மநாபன். ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்கோ, நான் ஒரு வாட்டி பார்த்துடுறேன். ஓ ஓகே, பிஇ படிச்சுட்டு HCLல வேலை பண்ணுறாளே அவளோடதா? ஆமாண்டா அதே தான். உனக்கு ஓகே தானே? ஏன்பா நேரில் போகிறேன்? அவளை முதல்ல ஃபோட்டோ அனுப்ப சொல்லலாம்ல. என்னோட ஃபோட்டோவும் அவாத்தில் கொடுத்துட்டா ஃபோட்டோவில் பிடிச்சிருந்தா அப்புறம் நேரில் போகலாம்ல. அவசரப்பட்டு போயிட்டு நமக்கு பொண்ணையோ இல்லை அவளுக்கு என்னையோ பிடிக்காம போயிட்டா அப்புறம் சங்கடம் தானே. ஏண்டா கௌஷிக், மாமனாராத்துக்கு இப்போவே செலவு வைக்கக்கூடாதுன்னு பார்க்குறியா? 2 பஜ்ஜிக்கு மேலே சாப்பிட மாட்டோம்டா. சமயம் தெரியாமல் கேலி என்கிற பெயரில் கடித்தாள் ஸ்வேதா. சும்மா இருடி, நீ வேற. இல்லடா கௌஷிக், இப்பெல்லாம் பொண்ணாத்துக்காரா ஃபோட்டோ கொடுக்கவே தயங்குறா. எல்லாம் இந்த இன்டர்நெட் படுத்துகிற பாடு, ரொம்ப பயப்படுறா. நாம் நேராக போனோன்னா அட்லீஸ்ட் நம்ம பழகதை பார்த்து கொஞ்சம் நம்பிக்கை வச்சு கொடுக்கலாம் இல்லையா? அதான் பெண்ணை பெற்றவர் இல்லையா? கரெக்ட் பாயிண்டை சொன்னாள் லக்ஷ்மி. சரிம்மா, நீங்கள் போயிட்டு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுங்கோ, நான் அடுத்த சண்டே நைட் கால் பண்ணுறேன். பாய். பாய்டா கௌஷிக். உனக்கு ஏதானும் ஸ்பெஷல் கேள்வி பொண்ணுக்கிட்ட கேட்கணுமா சொல்லு, உன் சார்பா நான் கேட்டுட்டு வரேன். ஸ்வேதா பெரிய உதவி செய்வதாக கௌஷிக்கிடம் கேட்க, அம்மா பரதேவதை, நீ உன் வாயை மூடிட்டு போயிட்டு வந்தா போதும், கேள்வி கேட்குற வேலையெல்லாம் அம்மா பார்த்துப்பா. அம்மா 3 பேரா போனால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாளே, பேசாம இவளை இங்கேயே விட்டுட்டு நீங்க 2 பேர் மட்டும் போயிட்டு வாங்களே, கெஞ்சலுடன் முடித்தான் கௌஷிக். இல்லடா கௌஷிக், அதெல்லாம் மனுஷாலா போகும்போது தான் பார்க்கணும். இந்த மாதிரி குரங்க எல்லாம் கூட்டிட்டு போறச்ச பார்க்க வேண்டாம். நீ கவலைப்படாம இரு, நான் பார்த்துக்கிறேன். பத்து சார் கௌஷிக்கிடம் வாக்கு கொடுத்தார். ஜானு, இன்னைக்கு 4:30 6 ராகு காலம் அப்படிங்கிறதுனால ஒரு 3:30 மணிக்கு வரலாமான்னு கேட்டு பத்மநாபன் சார் ஃபோன் பண்ணியிருந்தார். நானும் சரின்னு சொல்லிட்டேன். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஏன்பா அவா கிட்ட சரின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அம்மா கிட்ட கேட்டிருந்தா பரவாயில்ல. எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு ஒப்புக்கு அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறேன்? இப்போ அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டா உடனே ஃபோன் பண்ணி அவளை வேற டயத்துக்கு வர சொல்ல போறேளா? காலை முதல் எந்த வேலையும் இல்லாமல் பொழுது போகாததால் பெற்றோரை வம்பிழுக்க ஆரம்பித்தாள் கௌரி.
ஏண்டி, அப்பா எங்கிட்ட கேட்குறார், அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். நீ எதுக்கு நடுவில் பூந்து பஞ்சாயத்து பண்ற? காப்பியை தன் கணவரிடம் தந்தபடியே கேட்டார் ஜானகி. இந்த காலத்துல நல்லதுக்கே காலம் இல்லைம்மா. பாரு, உனக்காக நான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னையே திட்டுற. வராத கண்ணீரை துடைத்து எக்ஸ்ட்ராவாக மூக்கையும் சிந்தி போட்டாள் கௌரி. நீ எனக்கு சப்போர்ட் பண்ண வரைக்கும் போரும். போ, போய் முதல்ல குளிச்சுட்டு வா. இப்படியே பப்பரப்பான்னு வரவா முன்னாடி நின்று என் மானத்தை வாங்காத. கூடத்தை விட்டு அவள் நகர்ந்து குளிக்கத்தான் போகிறாளா என்பதையும் சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணிய பிறகே தன் கணவனை பார்த்து பதில் சொன்னார் ஜானகி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. நான் கேசரி கலரி பஜ்ஜி போட்டுட்டு அப்படியே இட்லியும் பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் ஏதானும் பண்ணணுமா, இல்லை இது போருமா? உங்களுக்கு என்ன தோன்றுறது? இல்லைம்மா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. பொண்ணு பார்க்கத்தானே வரா, இதுவே போரும். அவ ஆத்துலேருந்து எத்தனை பேர் வரும்னு ஏதானும் சொன்னாளா? அந்த மாமா மாமி அவ பொண்ணு 3 பேர் மட்டும்தான் வராளாம். பொண்ணும் பிள்ளையும் பார்த்து பிடிச்சு ஓகே சொல்லட்டும், அப்புறம் மற்றவாளண்ட சொல்லிண்டா போரும்னு அந்த மாமாவே சொல்லிட்டார். உன் தம்பி வரேன்னு சொன்னானே, எத்தனை மணிக்கு வரானா? அவன் 12 மணிக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டான். குழந்தைகளுக்கு நாளைக்கு ஏதோ பரீட்சையா, அதனால அலமுவ ஆற்றுல விட்டுட்டு அவன் மட்டும் வரேன்னு சொல்லிட்டான். அதுவும் சரிதான். அவ 3 பேர் மட்டும் வரும்போது நம்ம ஆத்துல மட்டும் நிறைய பேர் இருந்தால் நன்னா இருக்காது. சரி, நானும் ஹரியும் கடைக்கு போயிட்டு பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். வேற ஏதானும் வேணுமா? சரி, நீங்கள் வரச்ச பால் கவர் ஒரு 2 வாங்கிட்டு வாங்கோ, போகிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி காப்பி பொடியும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்கோ, புது பொடியில் போட்டால் நன்னா இருக்கும். சரி ஜானு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். ஹரி ரெடியாடா, போலாமா? ஆமாம், வாசலில் நிற்கிறது யாரோட வண்டி? என் ஃப்ரெண்டோடதுப்பா. நிறைய வாட்டி கடைக்கு போக வேண்டி வரும், அதனால இன்னைக்கு மட்டும் வாங்கின்னு வந்தேன். அப்புறம் அம்மா, நீ சமையல் வேலை மட்டும் பாரு. நானும் அப்பாவும் கடைக்கு போயிட்டு வந்து கூடத்தை ஒழிக்கிற வேலையை பண்ணுறோம். நீயே எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்காத. சரிடா, நீங்கள் போயிட்டு சீக்கிரம் வாங்கோ என்றபடியே உள்ளறை வேலைகளை கவனிக்கச் சென்றார் ஜானகி. அம்மா, அடிச்சு தூள் கிளப்புறம்மா. ஹரி, நீ என்னை காணும் நான் மாத்தி கேசரியில இத்தனை முந்திரி பருப்பை பார்த்திருக்கியாடா? பாரு, நாடார் கடை பருப்பு அத்தனையும் நம்ம ஆத்துல வானொலியில தான் இருக்கு. அம்மா, எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணக்கூட. கேசரியை ஏகப்பட்ட ஏக்கத்துடன் பார்த்தவாறே கௌரி அம்மாவிடம் அப்ளிகேஷனை தட்டிவிட்டாள். அதை அப்படியே சாய்ஸில் விட்ட ஜானகி, போடி வீணா என்ன டென்ஷன் படுத்தாம போய் சாயங்காலம் கட்டிக்க போகிற புடவை நகை எல்லாம் மேட்சாக பீரோவில் கண்ணுக்கு படுற மாதிரி முன்னாடி எடுத்து வை. என்னது, புடவை கட்டணுமா? அப்படியே சமையலறை தரையில் மடங்கி உட்கார்ந்தாள் கௌரி. பின்ன புடவை கட்டாம எப்பவும் ஒரு அழுக்கு நைட்டி போட்டுண்டு ஆத்துக்குள்ள சுத்துவியே, அதே மாதிரி போட்டுண்டு அவ முன்னாடி என் மானத்தை வாங்கலான்னு நினைச்சியா?
ஜானகி கடுப்பாகி கேள்வி கேட்க, ஏமா ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை அந்த எக்ஸ்ட்ரீமா? நடுப்புற சுடிதார்னு ஒரு சூப்பர் ஐட்டம் இருக்கே, அது உன் கண்ணில் படலையா? தன் சொல்லுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என்று தெரிந்தும் தன் பங்கு கொடியை நாட்டினாள் கௌரி. இங்க பாருடி, நம்மாத்துக்குன்னு ஒரு இது இருக்கு. எதுமா? அச்சோ, ஒரு பாரம்பரியம்டி. அதனால மரியாதையா போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூடத்தை கொஞ்சம் ஒழி, எல்லாம் லாலி வீலுன்னு இறஞ்சின்னு இருக்கு. பாவம் அப்பா ஒண்டியா பண்றார். லாவகமாக கௌரிக்கு வேலை கொடுத்து அனுப்பி கேசரியை அவள் கபலீகரம் பண்ணுவதிலிருந்து ஜானகி காப்பாற்றினார். ஏமா தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம்னு சொல்றதுக்கு நாம என்ன சென்னை சில்க்ஸ் ஓனரா? ஆனாலும் ரொம்ப ஓவராத்தான் பண்றேம்மா என்று புடவை கட்ட வேண்டுமே என்ற ஆதங்கத்தில் கத்தியபடியே கூடத்திற்கு வந்த கௌரியை ஏற இறங்க பார்த்த ஹரி, கௌரி, அம்மா உனக்காக ப்ளீச்சிங் பவுடரெல்லாம் எடுத்து வச்சாளே, மூஞ்சியை ப்ளீச் பண்ணிக்கல? வம்பிழுக்க ஆரம்பிக்க, இல்லடா ஹரி, அது நேக்கு இல்லை. சப்போஸ் உனக்கு தப்பி தவறி இயற்கை கோளாறால கல்யாணம் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ, அப்போ உன் பொண்டாட்டி வருவா இல்லையா, அவளுக்காகத்தான் அம்மா இப்போலேருந்தே காபந்து பண்ணி வச்சிருக்கா. என்கிட்டே வா என்று ஒரு லுக்கை விட சமையல் அறையிலிருந்து கரண்டி வடிவத்தில் ஏவுகணை கூடத்திற்கு வந்தது. கூடவே காளி சொரூபத்தில் ஜானு மாமி. மரியாதையா ரெண்டு பேரும் போய் ஆளுக்கு ஒரு ரூமை கிளீன் பண்ணுங்கோ, இல்லை கூடத்தில் விழுந்த கரண்டி ரெண்டு பேர் மண்டையிலையும் விழும். காளி அருள்வாக்கு சொல்ல ஹரியும் கௌரியும் ஒரு அறைக்குள் எஸ்கேப் ஆக ராமன் சார் ஜானு மாமியை ஆஸ்வாசப்படுத்த ஆரம்பித்தார். வாங்கோ வாங்கோ, ஐ ஆம் ராமன் ராமநாதன். இது என்னோட ஒய்ஃப் ஜானகி, சன் ஹரி, அப்புறம் இவர் என்னோட மச்சினர் வைத்தி, எல்ஐசியில் வேலையா இருக்கார். எல்லோரையும் அறிமுகப்படுத்தியபடியே கூடத்தில் இருந்த சோபாவில் அமர வைத்தார். ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் மீட் பண்ணத்துல. நான் பத்மநாபன் அலைஸ் பத்து. இது என்னோட தர்ம பத்தினி லக்ஷ்மி அண்ட் என் பொண்ணு ஸ்வேதா. வைத்தி, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் தான் என் ஷட்டகரோட சித்தப்பாவோட ஒன்று விட்ட மச்சினன் பையன் வேலை செய்கிறான். அவன் பேரு கூட லக்ஷ்மி, அவன் பேர் என்னடி என்று படு ஆர்ப்பாட்டமாக பெண் பார்க்கும் படலத்தை துவக்கி வைத்தார் பத்து. ஆமாம், இவருக்கு என் பேரே பாதி நேரம் மறந்து போகும். இதில் மூணு விட்ட உறவு முறை ரொம்ப முக்கியம். மனதுக்குள் பேசியபடியே, எனக்கும் சட்டுன்னு ஞாபகத்தில் வரல, நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி, பொண்ணை வர சொல்லுங்கோ, பாவம் அவ மட்டும் உள்ளுக்குள்ள முட்டு முட்டுன்னு உட்கார்ந்துருக்கா. நீங்க முதல்ல பலகாரம் எடுத்துக்கிறேளா, அப்புறமா அவளை வர சொல்லட்ட ஜானகி படு பதவிசாக கேட்டாள். கௌரி ஒரு நிமிடம் இது நம்ம அம்மா குரல் தானா இல்லை பின்னாடி ஏதானோ ரெக்கார்டிங் ஓடுறதான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டா. ஏன்னா அம்மா குரல்ல அத்தனை சாஃப்ட்னஸ். எதுக்கு மாமி, அவளும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து பேசிண்டே எடுத்துக்கலாம். இது ஒரு ஃப்ரெண்ட்லி விசிட் மாதிரி தான். நீங்கள் ரொம்ப ஃபார்மலாக இருக்காதீங்கோ. நீங்கள் போய் உங்கள் பொண்ணை கூட்டிட்டு வாங்கோ, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து சாப்பிடலாம். ஜானுவை விட படு பதவிசாக பதிலளித்தாள் லட்சு மாமி. ரெண்டு மாமாக்களும் தான் பேஸ் அடித்து உட்கார்ந்திருந்தார்கள். இத்தனை பதவிசா பேசுறது நம்மாளுதானா என்று. ஜானகி உள்ளே சென்று கௌரியை அழைத்து வர கௌரி எல்லாருக்கும் பொதுவாக ஒரு நமஸ்காரம் பண்ணினாள். உள்ளே இருந்து வரும்போதே ஜானகி காதோரம் ஓதியபடியே தான் வந்தார். அதுதான் அந்த நமஸ்காரம். இல்லைன்னா நம்ம கௌரி ஒரு சல்பேட்டா வணக்கம் வைக்கலாமா என்று யோசித்து கொண்டிருந்தாள். வாம்மா, வந்து பக்கத்தில் உட்காந்துக்கோ. நான் தான் லக்ஷ்மி, இவர் என் நாத்துக்காரர், இவ என் பொண்ணு ஸ்வேதா, உன்ன மாதிரியே இன்ஜினியரிங் முதல் வருஷம் படிக்கிறா. மறுபடியும் கௌரிக்காக ஒரு முறை அறிமுகப்படலத்தை நடத்தினார் லக்ஷ்மி மாமி. அப்படியா, நீ எந்த காலேஜில் படிக்கிற, மெயின் என்ன கிடைச்சிருக்கு என்று உடனே வள வள என்று ஸ்வேதாவுடன் கதை பேச ஆரம்பித்தாள் கௌரி. அவள் பேச ஆரம்பித்த மறு நிமிடம் ஸ்வேதா ஃப்ளாட். ஆஹா, இவங்க நம்மளை விட பெரிய ஆளு போல இருக்கேன்னு. நம்ம ஜானு மாமிக்குத்தான் நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு. இவளை விட்டால் வந்தவர்களை பேசியே ஓட வைத்து விடுவாள் என்று ஜானகி, கௌரி வா உள்ளே போய் எல்லாருக்கும் டிஃபன் எடுத்துன்னு வரலாம் என்று சமையலறைக்கு கௌரியை கடத்தி கொண்டு போனார். டிஃபன் காப்பி முடிந்த பின் தன் கெத்தை கொஞ்சமாவது காட்ட வேண்டும் என்று எண்ணி நம்ம லட்சுமி மாமி, பாட்டு கத்துருக்கியா கௌரி, தெரியும்னா ஏதானும் பாடே என்று கேட்க ஜானகி அலறி அடித்துக்கொண்டே, இல்லை மாமி, குழந்தை படிப்பு படிப்புன்னே இருந்துட்டா, மற்றதுக்கெல்லாம் நேரமே இல்லை என்று பூசி மழுகினார். ஓ சரி, அதனால என்ன, பரவாயில்ல. இப்போ கத்துண்ட வாயெல்லாம் என்ன தினமும் பாடவா செய்கிறா? அவ அவளுக்கு காத்தாலேருந்து ஓடுறதுக்கே சரியா இருக்கு. எங்காத்துலேருந்தா ஸ்வேதா ஒரு 10 வருஷமாக கற்றுக்கிறா. நவராத்திரியை தவிர அவள் பாடி நாங்கள் கேட்டதே இல்லை. நல்ல காலம் காலேஜ் போனப்புறம் இப்போ டைம் கிடச்சிருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. தன் பெண்ணின் பெருமையை எடுத்து விட்டார் லக்ஷ்மி. ஸ்வேதா மனதிற்குள் அலற ஆரம்பித்தாள். ஐயோ, இந்த அம்மாவோட எங்கே வந்தாலும் என்னை ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டா. ஆண்டவா, அந்த மாமி என்னை அப்படியே ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லாமல் இருக்கணுமேனு இன்ஸ்டன்ட் வேண்டுதல் வைத்தாள். ஆனால் பாவம் கௌஷிக்கின் சாபமோ என்னவோ, ஸ்வேதாவின் வேண்டுதலை கடவுள் ரிஜெக்ட் செய்ய நம்ம ஜானு மாமி லட்சு மாமியை குளிர்வித்தே திருவது என்று ஸ்வேதாவை பாடச் சொன்னார். அவளும் ஸ்வாகதம் கிருஷ்ணாவை பாடி எல்லோரின் அபரிமிதமான பாராட்டையும் பெற்றாள்.
ஓகே ராமன், இது எங்கள் பையன் கௌஷிக்கோட ஃபோட்டோ. கௌரி கிட்ட காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேளுங்கோ. அதே மாதிரி உங்கள் பொண்ணு ஃபோட்டோவும் நாங்கள் அவனுக்கு மெயிலில் அனுப்புகிறோம். ரெண்டு பேருக்கும் ஃபோட்டோ பார்த்து பிடிச்சிருந்தா ஸ்கைப்பில் பேசிக்கிட்டோம். அப்புறம் அவள் டிசிஷன் தெரிஞ்சுண்டு நாம் மேற்கொண்டு ப்ரொசீட் செய்யலாம். இப்போ நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம். நம்ம சம்பந்திகள் ஆகாட்டாலும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம். அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. கிளம்பலாமா லக்ஷ்மி? எழுந்தபடியே கேட்டார் பத்மநாபன். மாமி தாம்பூலம் வாங்கிக்கோங்கோ என்றபடியே ஜானகி வர லக்ஷ்மி கௌரியிடம், கௌஷிக் ஃபோட்டோ பார்த்து உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லு, அப்பா அம்மா கம்பல் பண்ணுறான்னு ஒத்துக்காத, சரியா? நானும் மாமா சொன்னதே தான் சொல்கிறேன். நீ எங்கள் ஆத்து மாட்டு பொண்ணா வந்தா சந்தோஷம்தான், இல்லாட்டாலும் எப்பவும் எங்கள் ஸ்வேதாவோட ஃப்ரெண்டாக ஆற்றுக்கு வரலாம். கடைசியாக ஒரு சூப்பர் பிட்டை போட்டுவிட்டு கிளம்பினாள் லக்ஷ்மி. அவர்கள் கிளம்பியதும் கூடத்தில் ஆசுவாசமாக அமர்ந்தனர். என்ன எல்லாரும் ரொம்ப நல்லவாளா இருக்கால்ல, நீ என்னடா சொல்ற வைத்தி, உனக்கு என்ன தோன்றது? ஜானகி தம்பியை பார்த்து கேட்க, இவ எப்போ போட்டோ நம்ம கிட்ட காட்ட போறா என்று அதையே பார்த்தாள் கௌரி. கௌரியின் முகத்தை பார்த்து அவள் நினைப்பதை ஊகித்த ஹரி, அம்மா மற்றதெல்லாம் அப்புறம் பேசலாம், முதல்ல போட்டோவை எடு, பார்க்கலாம் எப்படி இருக்காருன்னு. ஜானகி போட்டோவை எடுத்து முதலில் ராமனிடம் கொடுக்க அது ஒரு ஒருவராக மாறி கடைசியில் ஹரி கையை வந்து சேர்ந்தது. கௌரி, சும்மா சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை நீ கேட்ட மாதிரியே ஜில்லுன்னு ஜோரா சிக்குன்னு கூலாக தான் இருக்கார். ஆனால் என்ன கொடுமைன்னா இதே டைலாக்கை அவர் உன் ஃபோட்டோ பார்த்து சொல்ல முடியாது. ஃபோட்டோவை கௌரியிடம் கொடுக்காமல் ஆட்டிக்கொண்டே அவளை வெறுப்பேத்தினான். ஹரி சும்மா இரு, ஃபோட்டோவை கௌரிட்ட கொடு. கௌரி நீ ரூம்ல போய் பாரு, அப்புறமா நிதானமாக யோசிச்சு உன்னோட முடிவை சொல்லு. நம்ம பஞ்சாயத்து தலைவர் ராமன் கௌரி சார்பாக தீர்ப்பை வழங்கினார். கௌரி அப்பாவிற்கு மனதிற்குள்ளேயே பாராட்டு விழா நடத்தி முடித்து ஹரியிடமிருந்து போட்டோவை பிடுங்கிக் கொண்டு அவனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு பழிப்பு வேறு காட்டிவிட்டு ரூமிற்குள் சென்றாள். இவளை என்ன பண்றதுன்னே தெரியலடா வைத்தி, இன்னும் 2ஆம் கிளாஸ் பொண்ணு மாதிரியே நடந்துக்கிறா. கல்யாணம் ஆனப்புறமும் இதே மாதிரி இருந்தா 2 நாள்ல அவாத்துல இருந்து திருப்பி அனுப்பிடுவா. ஜானகி மகா கவலையுடன் தம்பியிடம் பேச, ஜானு கவலைப்படாத, ஆஃபீஸ்லலாம் எத்தனை நல்ல பேர் அவளுக்கு, எத்தனை அவார்ட்ஸ் எல்லாம் வேலையில வாங்கியிருக்கா, நம்ம கிட்ட தானே குழந்தை விளையாட முடியும், சும்மா எப்ப பாரு அவளை குத்தம் சொல்லாத நீ. மகா அதிசயமாக ஜானகியின் சொல்லை மறுத்து பேசினார் ராமன். ஆமா ஜானகி, அத்திம்பேர் சொல்றது கரெக்டு தான், நீ சும்மா சும்மா அவளை திட்டுறதை நிறுத்து. அப்புறம் அத்திம்பேர், எனக்கு இந்த சம்பந்தி ஆத்துக்காரால ரொம்ப பிடிச்சிருக்கு. சாதாரணமாக பொண்ணு பார்க்க வந்தாலே போகிற ஆற்றுல ஏகப்பட்ட டென்ஷனை கிளப்பிடுவா பிள்ளையாத்துக்காரா.
ஆனால் இவா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தா. இந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த இடம் நம்ம கௌரிக்கு அமைஞ்சா ரொம்ப நன்னா இருக்கும் என்று தன் அபிப்பிராயத்தை வைத்தி சொல்லி கொண்டிருக்கும் போதே ரூமில் இருந்து வந்த கௌரி, அப்பா எனக்கு கௌஷிக்க ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நீங்கள் மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணிக்கலாம் என்று படு கேஷுவலாக சொல்ல நம்ம ஜானு மாமிக்கு மறுபடி பிபி எகிர ஆரம்பித்தது. ஹேய், என்ன கௌரி இது, இப்படி படார்னு போட்டு உடைச்சிட்ட? இந்த சுச்சுவேஷனில் நீ என்ன பண்ணணும்னா ஒன்றும் சொல்லாமல் இருக்கணும். அப்புறமா நாங்கள்லாம் உன்னை ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கேட்டப்புறமா உங்களுக்கெல்லாம் ஓகேனா எனக்கும் ஓகே அப்படின்னு ரொம்ப பதவிசா தலையை குனிஞ்சுட்டே சொல்லணும். இதையெல்லாம் விட்டுட்டு இப்படி மாயா பஜார் சாவித்திரி மாதிரி டங்கு டங்குன்னு நடந்து வந்து சதுர தேங்காய் உடைக்கக்கூடாது. ஹரி அம்மா கத்துவதற்கு முன்னால் பேச ஆரம்பித்தான். ஏண்டா என்னால் முடியாது எல்லாம் பண்ண சொல்கிற, என்னை இயல்பாக இருக்க விட. அப்பா நீங்கள் அவாத்துல சொல்லிடுங்க, அவளுக்கும் ஓகேன்னா எனக்கு ப்ரொசீட் பண்ணுறதுல அப்ஜெக்ஷன் இல்லை என்று கூறிவிட்டு மாமாவிடம் திரும்பி அவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் மண்டையை உருட்ட ஆரம்பித்தாள் கௌரி. கௌரி, மாப்பிள்ளை பேரை மண்டையில் அடித்தா மாதிரி சொல்கிறத முதல்ல நிறுத்து. அப்புறம் அவரோட சேட்டிங்கில் பேசும்போது இந்த மாதிரி கெக்க பெக்கன்னு பேசி வைக்காத, எங்கள் மானம்தான் போகும். ஜானகி மகளை அடக்க, ஆமாம் கௌரி, அம்மா சொல்கிறது ரொம்ப கரெக்ட். அப்புறம் இது எதுடா ஏர்வாடி கேஸ் போல இருக்குன்னு அவர் பயந்துட போறார். இது ஹரி. ஏண்டா ஹரி அவளை வம்புக்கு இழுக்கிற? நீ விடுமா கௌரி, நான் பத்மநாபன் கிட்ட பேசிட்டு அவளுக்கு ஓகேன்னா என்னைக்கு சேட் பண்ணலான்னு கேட்டு சொல்கிறேன். சரிப்பா, ஆனால் சண்டே சேட் பண்ணுற மாதிரி சொல்லுங்கப்பா, வீக் டேஸில் கொஞ்சம் கஷ்டம். அம்மா கௌஷிக்னு கூப்பிடாம வேற எப்படிம்மா கூப்பிடுறது? உன்ன மாதிரி ஏன்னா அப்படின்னா ஒரு கிக்கே இல்லையேம்மா என்று கௌரி ஜானகிக்கு ஏற்கனவே ஏறியிருந்த பிபியை மறுபடியும் எகிர வைக்க ஜானகி கத்த ஆரம்பிப்பதற்குள் ராமன் உஷாராக நடுவில் புகுந்து, சரிம்மா நான் சொல்றேன் என்று கௌரியிடம் கூறிவிட்டு வைத்தியிடம் திரும்பி கடைசியாக எடுத்த பாலிசி பற்றி பேச ஆரம்பித்தார் ராமன். ஞாயிறன்று எல்லாரும் கௌஷிக்குடன் முதல் சுற்று பேச்சுவார்த்தை முடித்து கௌரிக்கு தனிமை கொடுத்து அவர்கள் இருவரும் பேசட்டும் என்று வெளியில் வந்தனர். ஹலோ கௌரி, எப்படி இருக்க? Hi Kaushik, I am fine. நீங்கள் எப்படி இருக்கேள்? ஃபைன். ஆஃபீஸ்லாம் எப்படி போகிறது? நன்னா போகிறது. இப்போ தான் ஒரு ப்ராஜெக்ட் டெலிவரி முடிஞ்சுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஃப்ரீ தான். உங்களுக்கு எப்படி போகிறது? ஓகே தான் என்று பதிலளித்தவாறே மனதிற்குள் ரொம்ப அமைதியாக அடக்கமாக பேசுகிறாளே, நம்மை பிடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி கேட்க என்று நினைக்க, அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் இரண்டு பேரும் முழிக்க, கௌரியோ மனதிற்குள் இன்னும் எத்தனை நேரம் இப்படி நல்லவ மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும் தெரியலையே என்று பதற ஆரம்பித்தாள்.
அப்புறம் கௌரி, சிங்கப்பூர் வர ரெடி ஆயிட்டியா? அவர் இன்டைரக்டாக அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாராம். என்ன சிங்கப்பூர் கூட்டிகிட்டு போக நீங்கள் ரெடி ஆயிட்டேளா? ஹா, கவுண்டர் கேள்வி கலக்கற கௌரி. ஹ ஹ ஹா, சூப்பர் கௌரி. முதல் 5 நிமிஷம் நீ பேசினதை வச்சு ரொம்ப அமைதியாக இருக்கியே, பேசவே மாட்டியோன்னு நினச்சேன். ஆனால் இந்த போடு போடுற. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ நாளைக்கே வரேன்னா கூட உன்னை இங்கே வர வைக்க நான் ரெடி தான். நீ வரத்துக்கு ரெடியா? ஆ, இந்த கதை தானே வேண்டாங்கிறது. சிங்கப்பூர் விசா வரவே 3 நாள் ஆகும். இதில் நான் எங்கேருந்து வர்றது? ஏதோ விசா கிடைத்தால் உடனேயே ஃப்ளைட் ஏறுவது போல கௌரி பேச, அதெல்லாம் நீ சென்னையில் அப்ளை பண்ணாதான். இங்கே சிங்கப்பூரில் நான் பண்ணினா அன்னைக்கு மத்தியானமே வந்துடும். வேணும்னா சொல்லு, இப்போவே பண்ணிடுறேன். நாளைக்கு நைட் நீங்கள் வந்துடலாம். டீலா நோ டீலா? No deal, no deal. கல்யாணத்துக்காக என்னெல்லாம் வாங்கணும்னு இப்போலேருந்தே நான் பிளான் போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சிடுவேன் போல இருக்கே. ஆனால் நீங்கள் இப்படி சொன்னேன்னு ஹரிக்கு மட்டும் தெரிஞ்சுது அவ்வளவுதான். ஹரி ரொம்ப பாசக்கார பயலாக இருப்பான் போல இருக்கே. உன்னை பற்றின விஷயம் ஏதானும் தெரியணுன்னா அவன்கிட்ட கேட்கலாம் போல இருக்கு. அப்புறம் நான் நேரடியாக உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நீ உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா ஒன்றுமே சொல்லலை. எனக்கு பிடிக்கலைன்னா நான் சேட்டிங்கே வந்திருக்க மாட்டேனே. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks Gowri. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை பண்ணுற ஐடியாவில் இருக்கியா? இல்லை மேலே படிக்க போறியா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக ஆற்றுலையே இருக்கிற ஐடியாவா? இல்லை கௌஷிக், எனக்கு வேலைக்கு போகணுன்னு தான் இருக்குது. இப்போ நான் பண்ணுற ப்ராஜெக்ட் சிங்கப்பூர், யூஎஸ் இந்த 2 இடத்துலேருந்தும் பண்ணலாம். ஸோ இங்கேருந்தே ட்ரை பண்ணுறேன். பாரு, உனக்கு அப்படி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கிற கன்சல்டன்சி வழியாக இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணலாம். வேலை கிடைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ம் ஓகே. எங்கள் ஆஃபீஸில் முடியாதுன்னு சொல்லிட்டானா அப்புறம் அதை யோசிக்கலாம். ஓகே கௌரி, நீ உனக்கு எந்த டைம் ஓகே பேசுறதுக்குன்னு மெயில் அனுப்பு. அந்த டைம் நானும் ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். பாய். ஓகே கௌஷிக், வீக்கெண்ட்ஸ் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. வீக் டேஸ்னால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, நான் ஃப்ரீயாக இருந்தால் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் பேசலாம். பாய். கௌஷிக்குடன் பேசிவிட்டு கலர் கலர் கனவுகளுடன் வெளியில் வந்த மகளிடம் ராமன், எம்மா கௌரி, நீ கௌஷிக்கோட பேசினியே, உனக்கு ஓகேவா? பிடிச்சிருக்கா? அவ கேட்டா நான் என்ன சொல்லட்டும்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அவ அம்மா அப்பா மாதிரி தான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினார். வேலை பற்றியெல்லாம் கேட்டார். டிரான்ஸ்ஃபர் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, வேறு கன்சல்டன்சி வழியாக புதுசாக தேடிக்கலான்னு சொல்லிட்டார் என்று ராமனிடம் கூறினாள் கௌரி. அச்சோ கௌரி, உன் மூஞ்சியை காட்டினல்ல, முக்காடு ஏதேனும் போட்டுட்டு உட்கார்ந்துருந்தியா? எப்படி உன்னை பிடிச்சதுன்னு சொன்னார்? டேய் ஹரி, உலக அழகியெல்லாம் யாருக்கான பிடிக்காம போகுமாடா?
என்னது உலக அழகியா? நாங்கள் உன்னை உள்ளூர் கிழவி ரேஞ்சில் கூட சேர்க்கலையே. அம்மா, உன் ட்ரைனிங் ஒர்க் அவுட் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். பாரு, அவ அமைதியாக பேசுறத பார்த்து மாப்பு ஏமாந்துட்டார். கல்யாணம் ஆனப்புறம் இவ ஸ்வர்ணலக்ஷ்மி இல்லை ஸ்வர்ணாக்கான்னு தெரியறச்சே என்ன ஆக போறாரோ தெரியலையே. ஹரி, அவளை வம்பிழுக்காத. சரிம்மா, நானும் அம்மாவும் அவாத்துல போய் பேசிட்டு வரோம். ஜானகி, என்னைக்கு நாள் நன்னா இருக்குன்னு பாரு, நாம நேராக போய் பேசிட்டு வரலாம். வர வெள்ளிக்கிழமை நன்னா இருக்குண்ணா. அவாத்து மாமா ஃபோன் பண்ணா இவளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாம வர்றதையும் சொல்லிடுங்கோ. அம்மா காமாட்சி, அவாத்துலேருந்து நல்ல நியூஸ் வரணும். வேண்டியபடியே நடந்தாள் ஜானகி. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.